ஹாய் நண்பர்களே, இது ஒரு லெஸ்பியன் கதை. ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்கும் 4 தோழிகளின் கதை. இப்போது ஹாஸ்டலில் தோழிகள் தங்கியிருக்கும் அந்த அறையில் மொத்தம் 4 நண்பர்கள் இருந்தார்கள். அதில் அவர்களுக்கு விடுமுறை காரணமாக அவர்களில் 2 பேர் மட்டும் ஊருக்கு சென்றனர். அப்போது மீதமுள்ள சந்தியா மற்றும் ஜோதி இருவரும் ஒன்றாக இருந்தார்கள். இருவரும் அவ்வளவாக பேசிக்கொள்வது கிடையாது, நெருக்கமாகவும் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வயது 22, 25 வயதுதான் ஆகிறது. திருமண வயதை கடந்தவர்கள். அவர்களுக்கு திருமண ஆசை இருக்குமல்லவா? அதனால் தனிமையில் ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் இருந்து மொபைலில் படம், வீடியோஸ் என நேரத்தை கடத்துவார்கள். அப்போது இருவரும் பேசிக்கொண்டனர். அவங்க எப்போ தான் வருவாங்கன்னே தெரியலையே, நீயாவது ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கூப்பிட்டு பாரு என ஒருவர் சொன்னார். அவர்கள் இல்லாமல் எனக்கு போர் அடிக்கிறது என ஒரு தோழி சொல்லவும், மற்றொரு தோழியும் ஆமாம், எனக்கும் அவர்கள் இல்லாமல் போர் அடிக்கிறது, சரி ஃபோன் பண்ணி பார்ப்போம் என கூப்பிட்டனர். அப்போது அவர்கள் இருவரும் நாங்கள் ஒன்றாகத்தான் ஊருக்கு வருவோம் என சொல்லிவிட்டார்கள். அப்போது அவர்கள் சரி, இனியாவது நாம் இருவரும் நன்றாக பேசி நண்பர்கள் ஆவோம் என சொல்ல, சரி இன்னையிலிருந்து நாம் நண்பர்கள் என சொல்லிவிட்டு ஒன்றாக பேசி தொட்டு விளையாட ஆரம்பித்தார்கள். அப்போதிலிருந்து அவர்கள் தொட்டு தொட்டு பேசுவார்கள். ஒரு நாள் இரவு இருவரும் ஒன்றாக படுத்திருந்தார்கள். அப்போது சந்தியா வந்து ஜோதி பக்கத்தில் அவளின் மார்பு பகுதியை வாயால் தேய்த்து கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு காம ஆசை வந்துவிட்டது. ஜோதி முழித்து பார்த்து, சந்தியா என்ன பண்ற, இதெல்லாம் செய்யக்கூடாது என சொன்னாள். ஆனால் அவள் கேட்கவே இல்லை. அவள் மீண்டும் மீண்டும் அதையே செய்தாள். உடனே அவளும் தள்ளிவிட்டாள். அவள் இந்த காரியத்தை யாராவது பார்த்தால் தப்பா பேசுவார்கள், இப்படியெல்லாம் பண்ணாத என சொல்லிக்கிட்டே இருந்தா. ஆனால் அவள் கேட்டபாடு இல்லை. சரி என விட்டுவிட்டாள். உடனே அவளின் பணியாரத்தையும் கையை வைத்து தொட்டாள். அவளுக்கும் காம ஆசை தோன்றிவிட்டது. உடனே நீ சொல்ல சொல்ல கேட்க மாட்டாய் என இந்தா என அவளிடம் ஜோதி மாம்பழத்தை கையால் பிடித்து கொடுத்தாள். அவளும் பாலை குடிக்க ஆரம்பித்தாள். அவர்கள் இருவரும் மாறி மாறி பாலை குடித்தார்கள். மாற்றி மாற்றி பணியாரத்தில் கையை விட்டார்கள். இது ஒரே நாளில் நடந்த லெஸ்பியன் கதை. பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதேபோல் கதையை கேட்க விரும்பினால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.